ஏமாறவும் மாட்டோம், யாரையும் ஏமாத்தவும் மாட்டோம். அதான் நம்மளுடைய கோட்பாடு. தமிழ் இளம் தலைமுறையினர் விழித்துக் கொள்ளணும், எச்சரிக்கை உணர்வா இருக்கணும். அண்ணனுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு நான் சொல்லல. உங்களுக்கு எது சரின்னு படுவதை சிந்திச்சு தெளிவாக முடிவெடுத்து வாக்கு செலுத்துங்க. எனக்கு ஒன்னும் சிறப்பு ரத்தம் ஒண்ணும் ஓடல, சிவப்பு ரத்தம் தான் ஓடுது. உங்களை பெத்த மாதிரி தான் என்ன எங்க ஆத்தா அப்பன் பெத்து வளர்த்திருக்கான். உங்க கூட பிறந்துட்டேன், விட்டுட்டு போக முடியல, அதனால கத்துறேன், அதனால கத்துறேன், விட்டு போக முடியல. ஓயா எவனோ எப்படியும் போறான், அப்படி போக முடியாது. ஏன்னா அப்படி என் முன்னவர்கள் போகல, முன்னவர்கள் போகல. அதனால ஒரு ஆள் செய்து முடிக்கிற காரியம் இல்ல, ஒவ்வொருத்தரும் செய்து முடிக்கிற வேலை. அது ஏன் வேலை இல்லைன்னு நீங்க நினைக்க கூடாது, நம்ம ஒவ்வொருத்தருடைய வேலை. எல்லாருமா சேர்ந்து இந்த களத்தை நமதாக்கி, இந்த நிலத்தை நம் இனத்துக்கானதை ஆக்கி நம்ம வெல்லணும். இதை நம்ம உறுதியா செஞ்சு முடிக்கணும். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. வென்றாக வேண்டும் தமிழ், அதற்கு ஒன்றாக வேண்டும் தமிழர். நாம் தமிழர்.